இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. இன்றைய செய்தியின் தலைப்பு பொறுமையின் அவசியம். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் ஒரு மனிதனிடம் இருந்தால் அவன் தேவனுக்கு இணையான தன்மையை பெற்றிருக்கிறான் என்று அர்த்தம். ஏனென்றால் வாழ்க்கையில், வார்த்தையில், வாகனத்தில் மூன்றிலுமே பொறுமையாக நிதானமாக நடந்து கொள்பவர்கள்தான் தொடர்ந்து வெற்றியை நோக்கி முன்னேறி செல்ல முடியும். ஆகவே வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமைதான். பொறுமையாக இருப்பதற்கு நமக்கு கசக்கவே செய்யும். ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலன் நமக்கு இனிப்பாக இருக்கும். நாம் குடிப்பதற்கு சூடான ஒரு டீயை நம்மிடம் கொடுக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது ஆறிவிட்டால் நன்றாக இருக்காது. அதனால் வாயும் வெந்து விடாமல் டீயும் ஆறிவிடாமல் அப்படியே ஒரு நிதானத்தோடு குடித்து முடிப்போம் பாருங்கள். அந்த பொறுமையும் நிதானமும் நம் வாழ்க்கையில் எப்போதும் இருந்தால் எல்லாம் சிறப்பாக நடக்கும். ஆகவே பொறுமை என்பது ஒரு மனிதனை முழுமையாக்கும் ஒரு குணம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அந்த பொறுமை மட்டும் நம்மிடம் இருந்தால் நம்முடைய விசுவாசம் பெருகி நம்முடைய சந்தோஷம் அதிகரிக்கும். யாக்கோபு சொல்லுகிறபடி பல்வேறு சோதனைகளில் நாம் சிக்கிக் கொள்ளும் போது பொறுமையை கடைபிடித்து ஆண்டவர் தரும் மாற்றத்திற்காக நாம் காத்திருந்தால் நம்முடைய குறைவுகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. ஆனால் நடப்பது என்ன? நமக்குள் விசுவாசம் அதிகமாக அதிகமாக சோதனைகளும் நமக்கு அதிகமாகிக் கொண்டேதான் போகிறது. அதிலும் ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கும்போது வருகிற உபத்திரவங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. அப்படிப்பட்ட சமயத்தில் தான் அவை எல்லாவற்றையும் பொறுமையோடு சந்திக்க நம்மை நாம் ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் நல்லவர்களாக இருந்தாலும் சரி, பாவம் செய்யாதவர்களாக இருந்தாலும் சரி, நமக்கும் சோதனைகள் வரும். ஆனால் யாக்கோபு தன்னுடைய நிருபத்தில் சொல்லுகிறார், நமக்கு சோதனைகள் வரும்போது சந்தோஷப்படுங்கள் என்று. ஏனென்றால் நாம் அனுபவிக்கும் சோதனைகள் நம்முடைய விசுவாசத்தை பரிசோதனை செய்து பார்க்கக்கூடியவை. நம்முடைய விசுவாசம் பரீட்சை செய்யப்பட்டு சோதிக்கப்படும் போது நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு தேவையான பொறுமை கிடைத்துவிடும். ஏனென்றால் அதை ஆண்டவர் தான் நமக்கு தருவார். ஆகவே பாடுகள் வரும்போது ஆண்டவரை விட்டு நாம் விலகிவிடக்கூடாது. நாம் ஒன்றிலும் குறைவில்லாதவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய ஆண்டவரும் விரும்புகிறார். ஆனால் நமக்கு நிறைவானவைகளை கொடுப்பதற்கு முன்பு நம்முடைய பொறுமையின் அளவை சோதித்து பார்க்கவே அவர் வேதனைகளையும் உபத்திரவங்களையும் அனுமதிக்கிறார். நாம் பொறுமையாய் மட்டும் சகித்து கொண்டால் கண்டிப்பாக ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் நாம் இருக்க மாட்டோம். ஏனென்றால் நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குகிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஜெபிப்போமா?
அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் பல சமயங்களில் நாங்கள் அவசரப்படுவதனால் அதிகமான துன்பங்களுக்கு தான் ஆளாகி கொண்டிருக்கிறோம். ஆனால் நீர் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர். அந்த பொறுமையுள்ள குணத்தை நீர் தான் எங்களுக்கு தர வேண்டும் ஆண்டவரே. நீர் வாக்குத்தத்தம் கொடுத்த பிறகு ஆபிரகாம் இருபத்தி ஐந்து வருஷங்கள் பொறுமையாக இருந்ததை நாங்கள் பார்க்கும்போது நாங்கள் ஒரு நாள் கூட பொறுமையா இல்லாமல் பல விஷயங்களில் அவசரப்படுகிறோம். எங்களுக்கு பொறுமையின் குணத்தை கொடுங்கப்பா. உங்க மீது விசுவாசம் வைத்து எங்களுக்காக எல்லாவற்றையும் நீர் சிறப்பாக செய்து முடிப்பீர் என்கிற விசுவாச உணர்வை எங்களுக்குள்ளே அதிகப்படுத்துங்க. நாங்கள் பொறுமையோடு காத்திருந்து உம்மிடத்திலிருந்து அதிகப்படியான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வதற்கு எங்களுக்கு பலன் கொடுங்க. எல்லாவற்றிலும் நாங்கள் அவசரப்பட்டு அவசரப்பட்டு எங்களுக்கு உண்டான காரியங்களை எல்லாம் ஆசீர்வாதங்களை எல்லாம் நாங்கள் இழந்து போய்விடாமல் பொறுமையோடு காத்திருந்து நீர் கொடுக்கிற வரை காத்திருந்து உம்முடைய கரங்களிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்கள் முழுமையாய் நாங்கள் உம்மை சார்ந்திருந்து உமது கரங்களிலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.